என் அன்பு குழந்தையே, இன்று அதிகாலை உன்னுடைய குலதெய்வத்திடமிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கின்றது. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினைத்தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். என் தங்கமே, என் மூலமாக அதை உனக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் ஆசைப்படுகிறார்கள். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி என்னுடைய ஆசிர்வாதங்களும் என்னுடைய உதவியும் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இன்று இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்து அவர்கள் மிகுந்த மனவேதனையை அடைகிறார்கள். ஏனென்றால் தேவையில்லாத கோபத்தினாலும் வெட்டியான பேச்சுக்களை அதிகமாக நீ பேசிக்கொண்டிருப்பதாலும் உன்னுடைய வாழ்க்கை இன்று தலைகீழாக மாறி நிற்கின்றது. உன்னுடைய தேவையில்லாத பேச்சுக்கள் தான் உண்மையான அன்பினை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் அங்கே உறவுகளெல்லாம் பிரிந்து இருக்கிறது. செல்லமே, இவற்றையெல்லாம் உன்னுடைய குலதெய்வம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. அவர்களுக்கு உன்னை பற்றி தெரியும் அல்லவா? யார் மீது தவறு இருக்கிறது, யார் மீது தவறு இல்லை என்று. என் தங்கமே, உன் குலதெய்வம் உன் மீது தவறு இல்லை என்பதை புரிந்து கொண்டார்கள். ஆனாலும் உனக்கு வந்த சூழ்நிலைதான் இத்தனை விஷயங்களையும் உனக்கு செய்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். அதனால் இப்பொழுது உன்னோடு பேச, உனக்கு நல்ல வாக்கு கொடுக்க, உன்னுடைய மனதிற்கு நல்ல ஆறுதலை கொடுக்கவும் வந்திருக்கின்றார்கள். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகளை அவர்களை விட வேறு யாரால் உணர்ந்து கொள்ள முடியும்? உன்னுடைய குலத்தினை காக்கின்ற தெய்வம் அல்லவா நீ. உன்னுடைய குலத்தோடு ஒன்றுபட்டு இல்லாமல் சற்று பிரிவினையில் இருப்பதைக் கண்டு அவர்கள் மனவேதனை அடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் உன் மீது சில குற்றச்சாட்டுக்கள் எல்லாம் இருக்கிறது. சில விஷயங்களை சில பேரிடத்தில் எல்லாம் நாம் விட்டு கொடுத்து போக வேண்டும். அதை நீ நன்றாக உணர்ந்திருந்தும் சில சூழ்நிலையில் நீ செய்யாமல் விட்டு விட்டாய். அது மட்டுமல்ல, உனக்கு இப்படிப்பட்ட விஷயத்தை எல்லாம் செய்தது சில நயவஞ்சகர்கள். அந்த நயவஞ்சகர்களிடத்தில் பேசுவதற்கு மனம் இல்லாததனால்தான் உன்னிடத்தில் வந்து பேச வேண்டும் என்று உன் குலதெய்வம் ஆசைப்படுகிறார்கள். என் குழந்தையே, அவர்கள் சொன்னதை நான் உன்னிடத்தில் சொல்கிறேன், நீ தெளிவாக கேள். என் குழந்தையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். நான் உன்னுடைய குலதெய்வம்தான். நான் தான் உனக்கான நல்ல வழிகாட்டியாகவும் இருந்து வருகிறேன். நீ நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆனாலும் உன்னை சுற்றி இருப்பவர்களோ உன்னை வாழ விடாமல் எதையாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீ என்ன செய்தாலும் அதிலே உனக்கு தடைகளை ஏற்படுவதும் இடைஞ்சல்களை கொண்டு வந்து கொடுப்பதும் அவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. இதற்கு முன்பு வரை அவர்களுக்கெல்லாம் நான் நல்ல புத்தியை கொடுத்துதான் வழிகாட்டி கொண்டிருந்தேன். ஏனென்றால் அவர்களும் என்னுடைய குழந்தைகள் அல்லவா. நான் எப்படித்தான் அவர்களுக்கு நல்ல வழியை கொடுத்தாலும் ஆனால் அவர்களின் மனம் தீய வழியைத்தான் நாடி செல்கிறது. நான் அவர்களுக்கு பல வாய்ப்புகளை தந்து விட்டேன். ஆனாலும் அந்த வாய்ப்புகளை எல்லாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை. நீ என்ன சொல்வது, நான் என்ன கேட்பது என்பது போல நடந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, உன்னுடைய குலதெய்வம் எனக்கே அவர்கள் இத்தனை மரியாதை தான் வைத்திருக்கிறார்கள் என்றால் உன்னை அவர்கள் எந்த அளவிற்கு நடத்தி இருப்பார்கள் என்று என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களுடைய மனநிலை, அவர்களுடைய போக்கு எதுவும் உன் அப்பனுக்கும் பிடிக்கவில்லை, இந்த குலதெய்வத்திற்கும் பிடிக்கவில்லை. நான் அவர்களுக்கு கொடுத்த வாய்ப்பை அவர்கள் தவற விட்டு விட்டார்கள் அல்லவா? இனிமேல் நான் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை வாழ்க்கையில் மறக்க முடியாததாக இருக்கும். இதற்கு முன்பு அவர்களுக்கு நான் சில தண்டனைகளை எல்லாம் மறைமுகமாக கொடுத்தும் பார்த்து விட்டேன். ஆனால் அந்த தண்டனைகளை கூட அது உனக்கு செய்த பாவங்களுக்கான தண்டனை என்பதை கூட இன்று உணர மறந்து விட்டார்கள். அவர்கள் என்னவோ அவர்களுக்கு நடந்ததெல்லாம் ஒரு மிகப்பெரிய விஷயமாகவே காட்டிக்கொள்ளவில்லை. எதுவும் தெரியாதது போல அங்கே நல்லவர்கள் போல நடித்து கொண்டு திரிகிறார்கள். என் தங்கமே, இதற்காகவெல்லாம் நீ வேதனைப்படாதே. உன்னை சுற்றி உன்னை ஒரு பாதுகாப்பு கவசமாக நான் இருக்கப் போகிறேன். உனக்கு தீயதை செய்தவர்களுக்கும் கஷ்டங்களை கொடுத்தவர்களுக்கும் மிகப்பெரிய அடியானது விழத்தான் போகிறது. என் தங்கமே, நீ நினைக்கலாம், குலதெய்வம் தன்னுடைய குலத்தில் இருப்பவர்களுக்கு இது போன்ற தண்டனைகளை எல்லாம் கொடுக்க வேண்டுமா, மன்னிக்க கூடாதா என்று கூட நீ கேட்கலாம். என் தங்கமே, நம்முடைய உடம்பில் ஒரு பாகம் கெட்டு விட்டது என்றால் அதை உடலிலேயே வைத்துக்கொண்டு உடலின் மற்ற பாகங்களையும் நாம் கெடுத்து கொள்ளக்கூடாது அல்லவா? கெட்டுவிட்ட ஒரு பாகத்தை உடலில் இருந்து வெட்டி விடுவதுதான் நல்லது. அப்படி ஒரு விஷயத்தை தான் உன் அப்பன் நான் செய்ய போகின்றேன். உன்னுடைய மனது நல்ல மனது, எல்லோருக்கும் நல்லதை செய்ய வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கின்றாய். ஆனால் உன்னையே அழிக்க வேண்டும், உனக்கு கெடுதல்கள் செய்ய வேண்டும் என்று சிலர் நினைக்கின்றார்கள் அல்லவா? அவர்களை எல்லாம் நீயாக மன்னித்தாலும் அவர்கள் செய்த பாவங்கள் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்கும் அல்லவா? அன்பு பிள்ளையே, உன்னோடு உறவாடிக்கொண்டு இந்த நயவஞ்சக கூட்டம் தொடர்ச்சியாக ஒவ்வொருவருக்கும் கஷ்டங்களை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீ ஒருபோதும் இரக்கப்படாதே. நீ செய்த நன்றியை ஒரு சிறிதளவு கூட மதிக்காதவர்கள், நீ செய்த உதவியை ஒரு துளி கூட நினைத்து பார்க்காதவர்கள், நன்றி என்பதே இல்லாத அவர்களிடத்தில் எப்படி நேர்மை இருக்கும்? எப்படி உண்மை இருக்கும்? அவர்கள் தவறான பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, அவர்களிடத்தில் மனித குணம் என்பது இல்லாமல் போய்விட்டது. அவர்கள் தீய சக்தியின் பிடியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இவர்களை எல்லாம் திருத்த வேண்டுமென்றால் அது தண்டனை இல்லாமல் நடக்காது. இவர்களுக்கு நல்ல பாடத்தினை புகட்ட வேண்டியது உன்னுடைய குலதெய்வத்தின் பொறுப்பாக இருக்கிறது. அதனால் என் தங்கமே, நீ வேதனைப்படாதே. உன்னுடைய வாழ்க்கை சில சமயங்களில் பிரச்சனைகளை தருகிறது அல்லவா? மற்றவர்கள் உனக்கு கொடுத்த சாபம்தான் இப்படி கஷ்டங்கள் வருகிறது என்றெல்லாம் நீ நினைக்காதே. மற்றவர்களின் சாபங்களோ அவர்கள் செய்த தீ வினைகளோ ஒருபோதும் உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்காது. இதுவரை பலிக்கவும் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகளுக்கு உன்னோடு இருப்பவர்களே முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். அர்த்தமற்ற கோபங்களும் தேவையில்லாத பேச்சுக்களும் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்து விட்டது. இப்பொழுதுதான் உண்மையான வாழ்க்கை என்ன என்பதை நீ உணர்ந்திருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் வாழ வழியில்லாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை பிரிந்தவர்கள் எல்லாம் நன்றாக இருக்கிறார்கள் என்று நீ எண்ணி ஒருபோதும் வருத்தப்படாதே. என் குழந்தையே, உன்னை வேதனைப்படுத்தியவர்களுக்கு நிச்சயமாக இந்த karuppan சந்தோஷத்தை ஒரு நாளும் வழங்கிவிட மாட்டேன். அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்பதை அவர்களாகவே நிச்சயமாக உணர்வார்கள். என் அன்பு குழந்தைக்கு இனி உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற பல நல்ல நிகழ்வுகளுக்கு நானே பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன். நீ சந்தோஷமான மனநிலையை பெறப்போகிறாய். உனக்கு தீங்கு செய்ய நினைத்தவர்கள் எல்லாம் அதற்கான பலனை அனுபவிக்கப் போகிறார்கள். அந்த நயவஞ்சக கூட்டம் உன்னிடத்திலே வந்து மன்னிப்பினை கேட்கத்தான் போகிறார்கள். நல்ல உறவுகளும் உனக்கு தானாகவே வந்து அமையப் போகிறது. என் அன்பு குழந்தையே, நீ மற்றொன்றையும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். மற்றவர்களை பழிவாங்க வேண்டும், மற்றவர்களை நீயாக தண்டிக்க வேண்டும் என்று எந்த ஒரு செயலையும் செய்து விடாதே. ஏனென்றால் அது உன்னிடத்தில் எதிர்மறையான எண்ணங்களை தோற்றுவித்து உன் மனதையே கெடுத்துவிடும். நீ நன்றாக வாழ வேண்டும். மற்றவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், எப்படி கொடுக்க வேண்டும் என்பதையெல்லாம் உன் குலதெய்வம் பார்த்து கொள்ளும். நீ செய்ய வேண்டியது உன்னிடத்தில் இருப்பதையெல்லாம் உன் குலதெய்வத்திடம் வேண்டுதலாக வைத்துவிட்டு உன்னுடைய வேலையை நீ சரியாக செய்து வந்தால் போதும். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கின்ற அந்த நயவஞ்சக கூட்டம் இனிமேல் உன் வாழ்க்கையில் தொடராதபடி ஒரு விஷயத்தை நான் செய்ய போகின்றேன். இவர்களுடைய மனநிலையெல்லாம் மிகவும் மோசமானதாக இருக்கிறது. உன்னுடைய குடும்ப ஒற்றுமையை கெடுப்பதற்கும் உன்னிடத்திலே நல்லவர்கள் போல நடிப்பதுமே இவர்களுக்கு வாடிக்கையாக இருக்கிறது. பிள்ளை, இவர்களையெல்லாம் அடையாளம் கண்டு அவர்களிடத்தில் சிக்காமல் இருப்பதே நல்லது. உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் உன் குலதெய்வம் இனி உன்னை கைவிடாது, நிச்சயமாக காப்பாற்றும் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய குலதெய்வத்தின் வாக்கினை நீ கேட்டாய் அல்லவா? ஒருபோதும் உனக்கு துரோகத்தை செய்தவர்களும் இனி செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தண்டனையை உன் குலதெய்வம் கொடுக்கத்தான் போகிறது. அவர்களை அப்படியே விட்டு வைக்கப் போவது இல்லை என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய உண்மையான பக்திக்கும் உண்மையான அன்பிற்கும் உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இப்பொழுது நீ படுகின்ற சின்ன சின்ன கஷ்டங்கள் எல்லாம் உன்னை மீட்டெடுப்பதற்காக உன் குலதெய்வம் கொடுத்த சோதனைகள் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த கருப்பண்ணசாமி உனக்கு துணையாக இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தக்கூடாது. அவரவர்கள் செய்கின்ற காரியங்களுக்கான பலனை நிச்சயமாக அனுபவிக்கத்தான் போகிறார்கள். அவையெல்லாம் உன் கண்முன்னே நிகழும் என்பதை நீ மறந்து விடாதே. உன்னுடைய நல்ல குணத்தையும் நல்ல பண்புகளையும் நல்ல விஷயங்களையும் நீ நாள்தோறும் செய்து வா. தீய மனிதர்களின் பழக்கம் இனி ஒருபோதும் உனக்கு வேண்டாம். ஒருவர் தீயதை செய்கிறார்கள், ஒருவர் கெட்டவர் என்று தெரிந்துவிட்டால் அவர்களிடத்திலிருந்து நீ விலகி நிற்பதுதான் உன் எதிர்காலத்திற்கு நல்லது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வேண்டுதல்கள் எல்லாம் இந்த கருப்பனிடத்தில் பலித்து விட்டது. ஏன் தெரியுமா? நீண்ட காலமாக இந்த கருப்பனுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றுவிட்டாய். என் தங்கமே, என்னுடைய அன்பினை நீ முழுமையாக பெற்றிருப்பதால் மட்டும்தான் என் வாக்கினை உன்னால் உணர்ந்து கேட்க முடிகிறது. நீ ஒரு முறை சிந்தித்துப்பார். இந்த கருப்பண்ணசாமி எப்படி உன் வாழ்க்கைக்கு நுழைந்தேன், எப்படி உன்னிடத்தில் நாள்தோறும் பேசிக்கொண்டிருக்கிறேன், நீ எப்படி இந்த அப்பனிடத்தில் அளவுக்கு அதிகமான அன்பினையும் பக்தியையும் வைத்திருக்கின்றாய், இதையெல்லாம் உணர்ந்துதான் உன்னிடத்தில் நான் நாள்தோறும் நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ என் மீது எத்தனை அன்பு கொண்டிருக்கிறாய் என்பதை இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். என் செல்ல குழந்தையே, நீ என்னிடத்தில் உண்மையான பக்தியோடு தான் இருக்கின்றாயா, என்னை வணங்குகின்றாயா வணங்கவில்லையா என்று மனதளவில் கூட நான் சந்தேகப்படவில்லை. ஏனென்றால் எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா நீ என் மீது எத்தனை அன்பு வைத்திருக்கிறாய் என்று.
அப்படி இருக்கக்கூடிய என் செல்ல குழந்தைக்கு உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நான் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் குழந்தையே, நீ மனம் உருகி என்னிடத்தில் கேட்ட வேண்டுதல்களை எல்லாம் நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். நீ இந்த அப்பனிடத்தில் மனம் உருகி கேட்டது, மன நிம்மதியோடு உன்னுடைய கஷ்டங்களுக்கு தீர்வினை கேட்டதும், உன்னை காயப்படுத்தியவர்களுக்கான தண்டனையை கேட்டதும், உன்னிடத்தில் இருந்து கொண்டே உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கான நல்ல பாடத்தினை கேட்டதும், இவை எல்லாவற்றையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையே, இனி உன்னுடைய வாழ்க்கை நீ ஆசைப்பட்டபடியே நிம்மதியாக சந்தோஷமாக அமையப் போகிறது. அதையும் நான் நிச்சயமாக உனக்கு செய்து கொடுக்கத்தான் போகிறேன். என் குழந்தையின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றுவதுதானே இந்த அப்பனுடைய முதல் கடமையாக இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நான் உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி தராமல் போய்விடுவேனா என்ன? என் தங்க பிள்ளையே, நீ இப்பொழுது என்ன மனநிலையில் இருந்தாலும் உன்னை மீட்டு கொண்டு வர வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகும். எனவே அப்பனிடத்தில் நான் வைத்த வேண்டுதல்கள் எல்லாம் நிச்சயமாக எனக்கு பலிக்கப் போகிறது. நாம் கேட்டவற்றையெல்லாம் அப்பன் கொடுத்து விடுவார் என்ற சந்தோஷத்தை நீ அனுபவிக்கத்தான் போகிறாய். உன்னுடைய நம்பிக்கையை நான் எப்பொழுதும் நிச்சயமாக வீணாக்கிவிட மாட்டேன். என் செல்ல பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு புதிய உறவை வரவேற்க தயாராகி கொண்டிருக்கிறாய் என்பதையும் நான் உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து விடுகிறேன். உனக்கு தெரிந்தவர்களோ தெரியாதவர்களோ, ஏற்கனவே அறிமுகமானவர்களோ கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம். என் அன்பு குழந்தையே, நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை, நல்ல நண்பர்கள் இல்லை, யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன். இனிமேல் நீ செய்ய போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும், உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த karuppan நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன். இதற்கு முன்பு எதற்காகவெல்லாம் நீ வருந்தி நின்றாயோ, எதற்காகவெல்லாம் வேதனைப்பட்டாயோ, அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என்னிடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய்.
உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது. அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதையெல்லாம் உணர்ந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ, எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ, அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய். இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது. நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழியில் நடத்தி செல்லப் போகிறேன். அது மட்டுமல்ல, உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்கப் போகிறேன். அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது. நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார். இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா? பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமையப் போகிறது. இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய நம்பிக்கையையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ணசாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன். அது மட்டுமல்ல, நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்பட போகிறது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும். அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும். சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும். உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும். அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும். அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே. செல்ல குழந்தையே, இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும். அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா? அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது. உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது. இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய். ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தையே, இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது. நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது. அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள். அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன். அன்பு பிள்ளையே, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும். உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவற விட்டு விடாதே. உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன். ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? இந்த அப்பனை நினைத்து கொண்டு என்னால் முடியும், என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது, என் அப்பன் துணையாக இருக்கிறார், நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் பேசிக்கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும், நான் தான் இதை சிறப்பாக செய்வேன், என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள். தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள். அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன். எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது. எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது. அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன். யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும். உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே. என் செல்லமே, அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும். உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும். என் தங்கமே, அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். எதிரியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு. விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா? அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள். எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.